ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். ஓம் சக்தி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மருவத்தூருக்கு மாலை போட போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீட்டில் கோயிலெல்லாம் போயிட்டு அபிஷேகம் பண்ணுறது, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிடுச்சு. ஏன்னா உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால் ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. பூஜை விளக்கெல்லாம் தேய்ச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கோயிலுக்கிட்ட போயிட்டு கோயிலில் இருக்கிற வேலைலாம் பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் காலையிலே போனால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக மாலை போட முடியும். அதனால் வீட்டில் இருக்கிற வேலைலாம் முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருமுடிக்கு தேவையானதெல்லாம் இருமுடி பை மாலை எல்லாம் வீட்டில் இருந்தே பூஜை பண்ணி எடுத்துகிட்டு தான் போவோம். அந்த மாதிரி இன்றைக்கும் பூஜை பண்ணி எடுத்துகிட்டு தான் போகிறோம். அபிஷேகம் பண்ணணும். நான் வந்து பாலில் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் தண்ணி, கோமியம், பன்னீர் இந்த மாதிரி எல்லாலையும் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மாலை போடுவோம். அதே மாதிரி தான் வீட்லேயெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இந்தா, தண்ணி போடாத முதல்ல இந்த மாதிரி போட்டுரு. முதல்ல பொட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு.
விளக்கெல்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சு. வந்து ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து உள்ளே வந்து சாமி அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணா வந்து சூலத்துக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நான் விளக்கெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம். ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை பார்த்துட்டாக்கா டக்குன்னு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு இருக்காங்க. அக்கா வந்து சிலைக்கு அபிஷேகம் பண்ணிருக்காங்க சாமிக்கு. அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து அக்கா மஞ்சள் தடவுனாங்க, நான் குங்குமம் வச்சுட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எது ஒன்று செஞ்சாலும் ஃபஸ்ட்டில் வந்து விநாயகரை தான் கும்பிடுவோம். பந்தக்கால் நட்டு விநாயகர் பிடிச்சி வச்சு அதனால் பந்தக்காலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். பால் அபிஷேகம், பன்னீர் எல்லாம் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நவதானியம், 3 நவதானியம் இல்லைன்னா 5 வகையான நவதானியம், இல்லை 9 வகையான நவதானியம், 11 வகையான நவதானியம், இந்த மாதிரி எப்படினாலும் வச்சு கட்டலாம். அது கூட வச்சு கட்டலாம். அரச இலை, மா இலை, வேப்பிலை எல்லாம் வச்சு அந்த நவதானியம் வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதில் காசு 1.25 ரூபா, முன்னெல்லாம் வந்து இருந்தது 1.25, ஒரு நாள்லாம் இப்போ இல்லை, 1 ரூபா வச்சு கட்டுவாங்க. எல்லாம் கட்டி முடிச்சுட்டு விநாயகர் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்த பிறகு மாலை போடுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இன்னும் யாரும் வரல, நாங்கள் தான் இருக்கோம். இது வந்து 5 பேர் செய்யலாம், 3 பேர் செய்யலாம், 9 பேர் செய்யலாம். இப்போது நாங்கள் 5 பேர் தான் இருக்கோம். அதனால் நாங்கள்.
எல்லா கோயிலும் போயிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒரு ஒரு கோயிலும் ஒவ்வொருத்தர் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே எல்லோரும் வந்ததுமே மாலை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாக்கா சீக்கிரமாக முடிஞ்சிடும். காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இந்த மாதிரி தான் நாங்கள் வருஷ வருஷமும் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு வேலை எடுத்துகிட்டு டக்குன்னு செஞ்சு முடிச்சுட்டு எல்லா கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு, அப்போ தான் நம்மளுக்கு மாலை போடுறது கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லோரும் கலந்து செஞ்சுட்டு பந்தக்காலுக்கு கற்பூரம் காமிச்சு தேங்காய் உடச்சிட்டு
ஓம் நீர்ப்பசி தீர்ப்பாய் போற்றிவோம்.
நிம்மதி தருவாய் போற்றிவோம்.
ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம்.
ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம்.
ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம்.
ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம்.
ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம்.
ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம்.
ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம்.
அனலாக ஆனாய் போற்றிவோம்.
ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம்.
நீராக நிறைந்தாய் போற்றிவோம்.
ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம்.
நிலனாக திணிந்தாய் போற்றிவோம்.
ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம்.
தூராக வளர்ந்தாய் போற்றிவோம்.
ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம்.
துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம்.
ஓம் கனியான மனமே போற்றிவோம்.
ஓம் மூலமே முதலே போற்றிவோம்.
ஓம் மூலமே முதலே போற்றிவோம்.
ஓம் முனச்சுழி விழியே.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
எழுந்து வாம்மா, எழுந்து வாங்க.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
கவனம் போடு.
ஓம் சக்தி. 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 பராசக்தி. பராசக்தி.
காசு போட போறீங்க இதுல. காசு போடுறதில்ல. போட்டீங்களா? சரி, போடுங்க.
பராசக்தி.
நாங்க என்னத்துக்கு மறக்கிறோம்? காசு போடுறதில்ல.
பராசக்தி.
நீங்களா புதுசு புதுசா ஒன்று கொண்டு வரீங்க, எனக்கு சொல்றீங்க.
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
உண்டியில போடுறீங்களா? போய் அங்க.
பராசக்தி.
இது உண்டியில போடுறது இல்ல, தட்டுல போடுறது இது.
பராசக்தி.
அங்க போறதுல உள்ள போட்டுருவாங்க.
பராசக்தி.
ஃபர்ஸ்ட் நீங்க குழந்தைங்கள ஏற்கனவே.
பராசக்தி.
அப்ப உள்ளே கொட்டிடுறாங்க. அதான். நாலாவது வருஷம்.
கோயிலில் பூஜை முடிச்சுட்டு மாலை போட்டுட்டு வீட்டில் வந்து பூஜை முடிச்சிட்டோம். கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓம் சக்தி.